ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ராகினி அஜய் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலாவை நீ என்னை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கொண்டுட்டு வரையோ அப்போ தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும். நீ கூட்டிகிட்டு வந்த அடுத்த நிமிஷமே நான் உனக்கு முழு பொண்டாட்டி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் கொம்பு சீவி விட்ட மாதிரி, ஏய் வெண்ணிலா நீ எங்கே தாண்டி இருக்க, உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டா என் வாழ்க்கையில் எப்படியோ பிரகாசம் வந்துரும்னு நினைக்கிறேன். நானும் எங்கெங்கேயோ உன்னை தேடி பார்த்துட்டேன், ஆனால் உன்னைய கண்டே பிடிக்க முடியலை, சீக்கிரம் என் கண்ணு முன்னாடி வந்துடுடின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை தேடுற வேலையில் அஜய் ரொம்ப மும்முரமாகவே இருக்கார். இங்கே எங்கெங்கேயோ போஸ்டர்லாம் அடித்து ஒட்டி யாராட்டியோ சொல்லி கடைசியாக வெண்ணிலா இருக்கிற காப்பகத்தையும் கண்டுபிடிச்சி அங்கே காப்பகத்துக்கும் போய் நின்றுறாரு. இங்கே போய் நிற்க அங்கே எல்லாரும் நீங்கள் யார், எப்படி உங்களுக்கு வெண்ணிலா தெரியும்னு கேட்க, இவங்க வந்து எனக்கு நல்லாவே தெரியும், என் அண்ணனோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பொய் சொல்லிடுறாரு. இங்கே விஜய்க்கும் கால் பண்ணி இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இங்கே இருக்காங்கன்னா நீ வான்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே விஜயும் என்ன சொல்கிற, ஒழுங்காக உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்ல, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்கா, அதுவும் காப்பகத்தில் போய் யார் இருக்கா போகிறான்னு சொல்லிட்டு விஜய் எவ்வளவோ கேட்குறாரு. இங்கே அஜய் உண்மையை சொல்லாமல், உண்மையை சொன்னால் இவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே, இப்போ தான் காவேரி மேலே என்னமோ பைத்தியம் பிடிச்ச ஒரு மாதிரி சுற்றிட்டு திரியும் போது ஒருவேளை வெண்ணிலா இனிமேல் தன்னோட வாழ்க்கையிலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு பொய் சொல்லி விஜயும் வர வச்சிடுறாரு. இங்கே வெண்ணிலாவோட நிலமைய ரொம்ப மோசமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. ஓ, வெண்ணிலாவுக்கு இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லை, அப்போ கண்டிப்பாக விஜய் அண்ணா கிட்ட இதை சொல்லி சிம்பதி க்ரியேட் பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆளையும் ரெடி பண்ணுறாரு. வெண்ணிலாவோட நிலமை ரொம்பவே மோசமாக இருக்க மாதிரியும் இங்கே யாருமே அவளை கவனிக்க முடியலை, அந்தளவுக்கு ரொம்பவே மோசமாக இருக்கிறா அப்படின்னு சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஒரு ஆளையும் ரெடி பண்ணி ஒரு லேடியை சொல்ல வைக்கிறாரு. அதுக்குள்ளாக விஜயும் இங்கே வந்து சேர, என்ன அஜய் உனக்கு பைத்தியமாக பிடிச்சிருச்சு, எதுக்காக அந்த காப்பகத்துக்கு வந்து நிற்கிற, எதுக்காக இப்படி என்னோட வேலை நேரத்தில் எப்படி எதையா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் அஜய் அண்ணா இங்கே இருக்க போகிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன் நீங்களே ரொம்ப ஷாக் ஆகி போயிடுவீங்க, அப்படி யார் இங்கே இருக்கா, யாரை சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. அதுக்கு உடனே இங்கே அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கே காப்பகத்தில் இருக்கிற செல்விக்கா இங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நிற்க, இங்கே யாருன்னு திரும்பி பார்த்தா வெண்ணிலா நிற்கிறத பார்த்துட்டு விஜய்க்கு சந்தோஷப்படவா இல்லை கவலைப்படவான்னே தெரியலை. அப்படியே நொந்து போய் இடிஞ்சு போய் அவருக்கு அதிர்ச்சி மட்டும்தான் இருக்கே தவிர இப்படி வெண்ணிலாவை நம்ம திரும்பி பார்த்துட்டோம் அப்படிங்கிற எந்த ஆனந்தமுமே அவருக்கு கிடையாது. ஏன்னா இப்போ அவர் மனசு ஃபுல்லாக காவேரி இருக்கிறதுனால பழைய காதல் எதுவுமே அவர் மனசில் இல்லை. அப்படியே வந்து வெண்ணிலாவை ஷாக் ஆகி போய் பார்க்குறாரு. என்னன்னா நீ இப்படி நிற்கிற, நான் நீ நினச்சேன் வெண்ணிலா பார்த்தோன்னா நீ ஓடி போய் அவங்கள கட்டி பிடிச்சிக்கிருவேனே, நீ என் பாட்டுக்கு ஏன்டா பார்த்தங்கிற மாதிரி நிற்கிறேன்னு சொல்ல, எங்கள் வெண்ணிலா பார்த்து விஜய் ஒன்றுமே பேசாமல் இருக்கா. வெண்ணிலாவும் விஜயை பார்த்துட்டு அப்படியே யாரையோ பார்த்த மாதிரி தான் அவங்களும் நிற்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயும் எந்த மகிழ்ச்சியுமே கிடையாது. அப்படியே விஜயை பார்த்துட்டு அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. ஒன்று ரெண்டு ஞாபகம் மட்டும் அப்படி அவங்க மூளைக்குள்ள அப்படியே ஜர்க்காகி போய்கிட்டே இருக்கு. என்னடா என்னமோ தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. உடனே அஜய் அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு ஏதோ பண்ணது போலன்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணா இப்போ நீ பார்த்தியே வெண்ணிலா, அவங்க பழைய மாதிரி இல்லைண்ணா, அவங்க ஏதோ ஆக்சிடென்ட் ஆனதுனால மண்டையில் ரொம்பவே அடிபட்டிருக்கான், அவங்க பழைய மாதிரி யார்கிட்டயுமே பேசுறதில்ல, முன்னாடிலாம் எவ்வளோ பேசுவாங்க, இங்கே யார்கிட்டையுமே சரியாக பேச மாட்டாங்களாம், தனியாக தனியாக உட்காந்துக்குருவாங்களாம், பாவம்ண்ணா அவங்க இங்கே யாராலையுமே அவங்கள கவனிச்சிக்க முடியலையான்னு சொல்லிட்டு அந்த ஆள் ரெடி பண்ண அந்த லேடியும் கூப்பிட்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட சொல்ல வைக்க, விஜய்கிட்ட அந்த பொண்ணும் நல்லபடியாக அங்கே அஜய் வந்து எந்த அளவுக்கு சொல்ல சொல்லி சொன்னானோ அதே மாதிரியே அந்த பொண்ணும் ஒப்பிச்சிருது. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்கள இங்கே காப்பகத்தில் யாருனாலையுமே பார்த்துக்கிற முடியலை, கண்ட்ரோல் பண்ண முடியலை, அவங்க பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய்க்கு லைட்டாக சிம்பதி ஆகுது. ஆனால் நம்ம இவங்களை கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் இங்கே காவேரி யோசிக்கிறாங்க. இப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு நல்லபடியாக காவேரியோட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க டைமில் இப்போ போய் வெண்ணிலாவை நம்ம கூட்டிகிட்டு போனால் காவேரி என்ன நினப்பா, காவேரி இப்போ கூட நான் அவன் மேலே இருக்கிற லவ்வை புரிஞ்சுக்கிறவே இல்லை, இப்போ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் நிறுத்தினா 2 மாதத்துக்கு அப்புறம் நான் போக வேண்டியவ தானே, அதனால் இப்போ வெண்ணிலாவை நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, நல்லபடியாக அவளோட சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் என்ன நான் யோசிச்சுட்ருக்கீங்க, நீங்கள் இந்நேரம் வெண்ணிலாவை காரில் ஏற்றுன்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் என்ன இப்படி யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கேருந்து அந்த காப்பக உரிமையாளர் வர அவங்கக்கிட்ட இவங்க தான் எங்கள் அண்ணன், இவங்களும் வெண்ணிலாவும் தான் முன்னாடி லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு 2 பேரும் கல்யாணம்னு பேசி முடிக்க போகும்போது தான் இப்படி அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இத்தனை வருஷமாக அவங்கள காணாமல் எங்கள் அண்ணனும் ரொம்ப வருஷமாக தேடிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்ல, என்ன சார் இவர் சொல்கிறதுனா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க விஜய் தலையை மட்டும் ஆட்டுறாரு. உடனே அங்கே அப்போ நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறீங்களா, வெண்ணிலா ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு நிலமை ஆகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, அதே மாதிரி அவளுக்கு யாராவது சொந்தக்காரவங்க இருந்தால் அவங்களோட அனுப்பி வச்சிடலான்னு நாங்களே நினச்சிக்கிட்டு இருந்தோம், அவள் உங்கள் கூட வந்தாலும் அது சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொசீஜரையும் முடிச்சு பேப்பரில் சைன் பண்ணால் இங்கே விஜய்கிட்ட கையில் கொடுத்துர்லாங்க. விஜயும் தயங்கி தயங்கி அதில் சைன் பண்ணாமல் நின்றுட்டு இருக்கும்போது எங்கள் அஜய் என்னன்னா சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் வந்து சைனும் பண்ணி வெண்ணிலாவை காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போக எங்கள் வீட்டை போய் இறங்கும்போது இங்கே காவேரி வெளியே நல்லா தலையில் பூலாம் வச்சு இங்கே வெளியே வர்றாங்க. விஜய் மேலே அவங்களுக்கு ஆல்ரெடி லவ் வந்ததுனால இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் விஜய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலமையில இங்கே காவேரி இருக்கிறாங்க. இன்றைக்கி விஜய்கிட்ட நம்ம எல்லாத்தையுமே பேசிடலாம், 2 மாதத்துக்கு அப்புறமும் நான் உங்கள் கூடயே இருந்துடுறேனேன்னு சொல்லிட்டு நம்ம பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு நல்லா மேக்கப்லாம் பண்ணி விஜய் வர்ற நேரத்தை பார்த்து காத்துட்ருக்க டைமில் இங்கே வெளியே ஓடியாந்து விஜய் கார் வந்த சத்தத்தை கேட்டுட்டு வெளியே ஓடியாந்து நிற்க இங்கே விஜய் அப்படியே சிலையாக வெளியே வந்து நிற்கிறாரு. காவேரியை பார்த்துட்டு என்ன இவ இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே அஜய் கார்லேருந்து இறங்க, அண்ணி வாங்க, இன்னைக்கு யார் வந்திருக்கான்னு தெரியுமா? விஜய் அண்ணனுக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்க வந்திருக்காங்க, ராகினி ராகினின்னு சொல்லிட்டு கூப்பிட வீட்டில் இருந்த மொத்த குடும்பமும் வெளியே வந்து நிற்க, தாத்தா நாங்கள் யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கோன்னு தெரியுமா? நீங்கள்லாம் பார்த்தா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதுவும் விஜய் அண்ணா இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே பாருங்கள் விஜய் அண்ணாவால் பேசவே முடியலை, வாயடைச்சு போய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கான், என்னடா விஜய் இந்த அஜய் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, எங்கள் டோரை திறந்து விடுற அஜய் உள்ளேருந்து வர்ற வெண்ணிலாவை பார்த்துட்டு தாத்தாவுக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. அப்படியே வந்து அப்படியே நின்றுறாரு. வாசப்படியில் கையை வச்சுட்டு கீழே உட்கார எங்கள் பாட்டியும் என்னங்க இவளை கூட்டிகிட்டு வந்திருக்கான் இவன், ஏன் இந்த வெண்ணிலா அந்த பொண்ணுனால தானே விஜய் இத்தனை வருஷமாக கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தான், இப்போ தான் காவேரியோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கான், அந்த நேரத்தில் இந்த பொண்ணு என்னங்க, ஏ அஜய் இந்த பொண்ணை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே அஜய் நான் கூட்டிகிட்டு வரல, அண்ணன் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் மேலே பழியை தூக்கி போட, இங்கே விஜய் அப்படியே காவேரியவே பார்க்க காவேரி கண்ணிலேருந்து கண்ணீர் துளி மட்டும்தான் வருது. காவேரி குடுகுடுன்னு உள்ளே ஓடிடுறாங்க. வீட்டுக்குள்ளே ஓட இங்கே காவேரி பின்னாடியே விஜயும் ஓட இங்கே வெண்ணிலாவும் அஜயும் மட்டும் வெளியே நிற்க, என்ன இவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வெண்ணிலாவை பிடிச்சி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போக அஜயை பார்த்துட்டு, அஜய் நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணிட்டு தெரியுமா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சூப்பர் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் உங்கள் பேர் என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவோட நல்லா ஒட்டிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க இந்த ராகினி. இங்கே தாத்தாவும் பாட்டியும் சோஃபாவில் உட்காந்துட்டு என்ன நடக்குது இங்கே, இவன் எதுக்கு இந்த நேரத்தில் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரணும், காவேரியோட நல்லா தானே இவனோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அவனோட வாழ்க்கையை அவனே அழிச்சுக்கிறலாம்னு நினச்சிட்டானா, என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே கல்யாணி பாட்டி எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, இவன் எதுக்கு இப்படிலாம் பண்ணுறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி சொல்ல, உடனே எங்கள் தாத்தா இந்த இனிமேல் அவ்வளவுதான், காவேரியை யாராலையும் சமாளிக்கவே முடியாது, காவேரி பாத்தியா மனசு உடஞ்சி போய் உள்ளே ஓடிட்டா, அவள் எப்படி இதுலேருந்து வெளியே வருவான்னு தெரியலை, இந்த விஜய் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்ல, இங்கே உள்ளே போன விஜய் காவேரி பின்னாடி போய் இங்கே ரூம்குள்ளே நிற்க, காவேரி அவங்க பாட்டுக்கு திரும்பி நிற்கிறாங்க. காவேரி இப்போ உன் மனசு எப்படி இருக்குன்னு என்னால் புரிய முடியுது, நீ எதுவும் நீ நினைக்காத, வெண்ணிலாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக போச்சுன்னு சொல்ல, இங்கே காவேரி திரும்பி இதில் என்னங்க இருக்குது, அவங்க உங்களோட பழைய காதலி, சரி தப்பாக சொல்லிட்டேன், அவங்கள இன்னுமே நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு தானே இருக்கீங்க, இன்னுமே அவங்க உங்களோட காதலி, ஆனால் நான் அப்படி இல்லை, நான் கான்ட்ராக்ட் ஒய்ஃபு, நான் உங்களுக்கு ஒய்ஃபாக நடிக்க மட்டும்தானே செய்யணும், இப்போ எதுக்கு நான் தேவையில்லாமல் ஃபீல் பண்ண போகிறேன், நீங்கள் எதுக்கு அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் உள்ளக்க ஒரு வேலையாக தான் விறுவிறுன்னு ஓடி வந்தேனே தவிர நான் அதை தப்பாகவே நினைக்கல, நீங்கள் கண்டிப்பாக அவங்களோட தான் சேர்ந்து வாழணும், இதில் எனக்கு என்ன இருக்குது, நான் எதுக்கு சோகமாக இருக்க போகிறேன், நீங்கள் எதுக்கு என்னை சமாதானப்படுத்துகிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் என்ன ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்பி நின்று சொல்ல, இங்கே விஜய் காவேரியை பிடிச்சி அதை எதுக்கு நீ திரும்பி நின்று சொல்லிகிட்டு இருக்க, நீ திரும்ப ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி திரும்ப வைக்கிறாரு. இங்கே காவேரி அப்படியே திரும்பாமே நிற்க, அவரே ஒரு பக்கமாக அங்கிட்டு காவேரி முகத்து பக்கம் போய் நின்றுட்டு இதை என் கண்ணை பார்த்து சொல்லு, உனக்கு கஷ்டமாகவே இல்லையா? எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த சூழ்நிலையை என்னால் ஃபேஸ் பண்ணவே முடியலை, உனக்கு எப்படி கஷ்டமாக இல்லாமல் இருக்கும்? என்கிட்ட நடிக்காத, என்னை நீ பாருன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட நாடியை பிடிச்சி தூக்கி பார்க்குறாரு. காவேரி கண்ணுலேருந்து கண்ணீர் தண்ணி மட்டும் போயிட்டே இருக்கு. இதை பார்த்துட்டு விஜய்க்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு எந்த அளவுக்கு காவேரி வெண்ணிலா வந்ததை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்கன்னு. ஒரு விதத்தில் காவேரி தன்னோட வாயால் விஜயை லவ் பண்ணுறேன்னு சொல்லாமலே இங்கே விஜய் புரிஞ்சுக்கிறாரு. டக்குன்னு இங்கே விஜய் வந்து காவேரியை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. நான் உன்னை எப்போவுமே விட்டுறவே மாட்டேன், இந்த 2 மாதம் தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நீ தயவு செஞ்சு நினைக்காத, கண்டிப்பாக நான் உன்னைய விட்டுறவே மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரியுமே உணர்ச்சி வசப்பட்டு விஜயை கட்டி பிடிச்சிடுறாங்க. நான் உங்ககிட்ட இன்னைக்கு என் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லிடணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிலாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் கார்லேருந்து இறங்கும் போது இப்படி வெண்ணிலாவோட இறங்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு என்னோடய வாழ்க்கை அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெண்ணிலாவோட வாழ போகிறீங்க போல், அதனால தான் அவளை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு நினச்சேன். சத்தியமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ லூஸு மாதிரி பேசாத சரியா, அவளுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே காப்பகத்தில் சொன்னதுனால தான் அவளை கையோடு நான் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக போச்சு. நீ வந்து இதையெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, நான் வந்து அவளை நல்லா சரியாக்கவும் அவளுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி விட்டுறேன், அவளுக்கு ஏதாவது நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நீ இதையெல்லாம் நினச்சி நான் அவளோட போயிடுவேன் அப்படிலாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி அப்படியே அழுதுகிட்டே சிரிக்கிறாங்க. என்ன இதுக்கு தான் நீ விறுவிறுன்னு உள்ளக்க ஓடி வந்தியா அப்படின்னு சொல்ல உடனே காவேரி, நான் அன்னைக்கு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாம், என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு சம்பவத்தை பார்க்கவும் அந்த இடத்துல நான் என்னால் நிற்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் காவேரியோட கன்னத்தை பிடிச்சி, இங்கே பாரு லூஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காத சரியா, இந்த அஜய் பார்த்து விட்ட வேலை தான் எல்லாமே, நான் வெண்ணிலாவை பார்க்காமே இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் என்னை வர சொல்லி காப்பகத்தில் அவள் இருக்கிறான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு சங்கடமான சூழ்நிலையில் உன்னையும் நிப்பாட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் என்னங்க இருக்குது, பரவாயில்ல, அவங்கள நீங்கள் முன்னாடி நேசிச்சிருக்கீங்க, ஒரு காலத்தில் அவங்களும் நீங்களும் உயிருக்கு உயிராக இருந்திருக்கீங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணை சரியாக்கி விடுறது நம்மளோட கடமை, நீங்கள் பெருசாலாம் எடுக்காதீங்கன்னு சொல்ல உடனே இங்கே விஜய், நீ கண்டிப்பாக புரிஞ்சுக்கிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே இந்த குடும்பத்தில் வெண்ணிலாவால் எப்போயாவது ஏதாச்சும் பிரச்சனை வரும், ராகினியும் அஜயும் இருக்கிற வரை ஏதாவது உன்னைய கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அதுக்கெல்லாம் நீ வந்து இது பண்ணி போயிடக்கூடாது, எந்த வித சூழ்நிலையிலையும் நீ என்னைய விட்டுட்டே போகக்கூடாது, போகமாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கையை நீட்டுறாரு. இங்கே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக எந்த வித சூழ்நிலையிலையும் வெண்ணிலாவனால் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நான் உங்களை நீங்களாக உங்கள் வாயை திறந்து நீ இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்கிற வரை நானாக அந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க எங்கள் விஜய் திரும்ப காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. Thanks Kaveri, என்னோடய சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks.
யாருமே எந்த பொண்ணுமே தன்னோட புருஷனோட பழைய காதலி வந்து நின்றா அந்த அளவுக்கு இதாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ புரிஞ்சுக்கிற மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, என்னால் எப்படி புரிஞ்சுக்கிறாம இருக்க முடியும்? நீங்கள் மட்டும் என்னையவும் நிவீனையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்கலையா? அந்த மாதிரி தான் என் மேலே அன்பே இல்லாதப்பையே நீங்கள் இப்படி ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க. ஆனால் இப்போ என் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கீங்கன்னு உங்கள் கண்ணூர் துளியிலேருந்தே என்னால் தெரிஞ்சுக்க முடியுது விஜய். கண்டிப்பாக நான் வந்து உங்களை விட்டு போகவே மாட்டேன். இப்படி ஒரு காதல் எனக்கு திரும்ப கிடைக்கவே செய்யாது. இப்படி ஒரு மனுஷனை நான் திரும்ப எப்படி போய் சந்திப்பேன் சொல்லுங்கள்? கண்டிப்பாக நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் வெண்ணிலாவை வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி அவளுக்கு பழைய ஞாபகத்தையெல்லாம் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவளுக்கு பழைய ஞாபகத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணவா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை அவளுக்கு பழைய ஞாபகம் எப்படியும் வரதான் செய்யும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது. ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவளை வேறு யாரோடையாவது சேர்த்து வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கல்யாணி பாட்டி வந்து விஜய் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட காவேரியும் விஜயும் வெளியே போகிறாங்க. உன்னிட்ட தாத்தா பேசணுமான்னு சொல்ல எங்கள் தாத்தா வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காரு. எங்கள் வெளியே போகிற விஜய், என்னடா விஜய் என்ன பண்ணி வச்சிருக்கிற நீன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் கூடவே போகிறாங்க. அம்மா காவேரி தப்பாக நினைக்காதுமா, நான் கொஞ்சம் விஜய்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்ல உடனே காவேரி என்ன தாத்தா பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு எல்லாம் தெரியும் தாத்தா, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததை பற்றி தானே நீங்கள் அவரை திட்ட போகிறீங்க, அவர் என்ன பண்ணுவார், இப்போ நீங்களே யாரையோ லவ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இந்த நிலமை வந்திருக்கு, அதை நீங்கள் திரும்ப பார்க்கும்போது கல்யாணி பாட்டி உங்கள் கூட இருந்தால் கூட நீங்கள் அந்த காதலியை உங்களால் சும்மா விட முடியுமா, அவங்களுக்கு கெட்டது நினைக்க முடியுமா? ஒரு குழந்த நம்ம அம்மாவே இருக்காங்க, ஒரு குழந்த தொலைஞ்சு போன குழந்தைய திரும்ப பார்க்கும்போது அதை திரும்ப வீட்டுக்கு தானே தாத்தா கூட்டிகிட்டு வருவாங்க, அந்த மாதிரி தானே தாத்தா, நீங்கள் இவரை எதுவுமே திட்டாதீங்க. இல்லைம்மா இதனால உங்களுக்குள்ள ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா நான் அவரை நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கேன், எங்களுக்குள்ள எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வராது, வெண்ணிலா இங்கே சரியாகிற வரை இங்கேயே இருக்கட்டும்னு சொல்ல உடனே ராகினி அஜயும் இதை கேட்டுட்டு நிற்கிறாங்க. பாத்தியா ராகினி இப்படி சொல்கிறான்னு, அப்போ இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக பிரியவே போகிறதில்ல, இது தேவையில்லாத வேலை, தேவையில்லாமல் வெண்ணிலாவை என்னை இவ்வளோ வழக்கழிச்சு கூட்டிகிட்டு வர சொல்லிட்டியே, இதில் உனக்கு அப்படி என்னதான் சந்தோஷமோ, நீ என்ன பண்ண போகிறேன்னு பார்ப்போன்னு சொல்ல இங்கே ராகினி அதையும் தான் பார்த்துருவோமே, அது எப்படி முன்னாடி லவ் பண்ண காதலியோட காதலியும் வச்சுக்கிட்டு இங்கே தன்னோட மனைவியோட ஏன் இவர் எப்படி சந்தோஷமாக வாழ்ந்துருவார், காவேரியை இப்படி வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு, நான் வெண்ணிலா வச்சு எப்படி காய் நகர்த்த போகிறேன்னு மட்டும் பாருன்னு சொல்ல உடனே தாத்தா இப்படி ஒரு மனசு யாருக்குமே வராதுமா, நான் கூட நினச்சேன் விஜய் நீ புரிஞ்சுக்கிறாம நீ உன் அம்மா வீட்டுக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா நான் அப்படிலாம் போக மாட்டேன், எனக்கு இவர் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அதே மாதிரி அந்த வெண்ணிலா பொண்ணை சரி பண்ண வேண்டியது என்னோட கடமை, சீக்கிரமாக அந்த பொண்ணை சரி பண்ணி அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது நம்ம குடும்பத்தோட கடமை தாத்தான்னு சொல்ல எனக்கு இது போதுமா, இது போதும். கண்டிப்பாக vijaykavery நீங்கள் ரெண்டு பேரும் பிரிய மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. கண்டிப்பாக காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடைச்சதுக்கு நீ தான்ப்பா கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்ல, இங்கே காவேரியை பார்த்து விஜய், இல்லை தாத்தா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இவ இங்கே இருக்க வேண்டியவளே இல்லை தாத்தா, இவளை நான் அப்படியே கையில் வச்சு தாங்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இவ கண்ணில் இருந்து ஒரு கண்ணீர் துளி கூட வரக்கூடாது தாத்தா, நான் அந்தளவுக்கு இவளை பார்த்துக்கிருவேன். வெண்ணிலா அந்த வீட்டில் இருந்தால் கூட இவளுக்கு எந்த கஷ்டமுமே வராது தாத்தா, நான் அதுக்கு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாட்ட சொல்ல, தாத்தாவும் சரிப்பா அந்த பொண்ணை சரி பண்ணுறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி ஓடியாந்து, என்ன காவேரி இப்போ தான் அஜய் சொன்னான், எனக்கு இதுவரை ஒன்றுமே தெரியாதே, இப்போ தான் அஜய் சொன்னான், நீயும் உன் புருஷனும் அந்த பொண்ணும் முன்னாடி ரொம்ப லவ் பண்ணாங்களாமே, கல்யாணம் வர போயிடுச்சாமே, அதுக்கப்புறம் தானே விஜய் லைஃப்பில் நீ வந்த, இப்போ நீ அவரை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா பாவம் அந்த பொண்ணையாவது இவர் கல்யாணம் பண்ணியிருப்பாரு, விஜய் மனசு இப்போ எவ்வளோ பாடுபடுறோம், ஒரு பக்கம் இப்படி உயிருக்கு உயிராக லவ் பண்ண லவ்வரை வச்சுக்கிட்டு உன் கூட இவர் எப்படி சந்தோஷமாக வாழுவார் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் வாழ்கிறது வாழ்ந்துக்கிறோம் சரியா, தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கைக்குள்ள நீங்கள் ஒன்றும் தலையிடாத, அதே மாதிரி இங்கே வெண்ணிலாவை வச்சு ஏதாவது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது கேம் விளாடணும்னு நினச்சிங்க அவ்வளோதான் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியை பார்த்து சொல்ல, உடனே இங்கே நான் என்ன விளாட போகிறேன், நான் ஜஸ்ட்டு சொன்னேன் அவ்வளோதான், இந்த டைமில் அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படுங்கிறத நான் இங்கே காவேரிட்ட சொன்னேன் அவ்வளோதான்னு சொல்ல, அதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு என்னைய பற்றி நல்லாவே தெரியும், வேதனைப்படுமா படாதானே, அதுக்கு மருந்து போடுறத அவள் பார்த்துக்கிருவா சரியா, அதை பற்றிலாம் நீங்கள் தலையிடவே வேணாம், நீங்கள் போய் அஜயோட வாழ்கிற வாழ்க்கையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா இங்கே பாருமா, இந்த வெண்ணிலா வச்சு இந்த குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாவும் நீயும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, தேவையில்லாமல் இப்படிலாம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தால் இந்த வீட்டை விட்டு நீ போக வேண்டிய நிலமை ஏற்படும்னு சொல்ல, உடனே இங்கே விஜய், தாத்தா அதை சொல்லுங்கள் தாத்தா, நீ ஒழுங்காக இருந்தால் மட்டும் இந்த வீட்டில் இருக்கலாம், தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அஜயை கூட்டிகிட்டு நீ தெருவில் தான் போய் நிற்கணும்னு சொல்ல, இங்கே ராகினி அப்படியே செம கடுப்பாக இங்கே ரூம்குள்ளே போக, பின்னாடியே அஜயும் போக, பார்த்தீங்களா தாத்தா இங்கே எப்படி குத்தி காட்டுறதுக்கு வந்துட்டான்னு பார்த்தீங்களா, நம்மளே ஒரு கவலையில் இருக்கோம், இங்கே வந்து இவன் நின்றுட்டு எப்படி இது பண்ணுறான்னு பாருன்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியை பார்த்து, காவேரி இந்த ராகினி மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, இந்த ராகினி அஜயும் சேர்ந்து உன் மனசை ஏதாவது கலைச்சி விட்றதுக்கு வழி பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் நீ இடம் கொடுத்துறாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கெல்லாம் நான் இடமே கொடுக்க மாட்டேன், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயை பார்த்து சொல்கிறாங்க. பாட்டியும் தாத்தாவும் இதனால் ரொம்ப மனசு கஷ்டமாகி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. எங்கள் ராகினி, வெண்ணிலா, எங்கள் காவேரி எல்லோரும் வீட்டில் இருக்காங்க. அப்போ காவேரி வந்து பக்கத்தில் அம்மா வீடு வர போக இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கும்போது விஜய் வந்து காவேரி ரொம்ப பசிக்குது அதான் கொண்டுட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இங்கே ராகினி பார்க்குறாங்க. காவேரி இப்போ தானே அவள் அம்மா வீட்டுக்கு போனால், நம்ம இதை வச்சு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட சாப்பாடை போட்டு நீ போய் டேபிளில் போய் வை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாட்ட சாப்பாடை போட்டு கொடுக்க வெண்ணிலா தான் அப்படியே மரம் மாதிரி இருக்காங்களே, அப்படியே ரோபோ மாதிரி நடந்து போய் விஜயோட டேபிளில் போய் வைக்க இங்கே காவேரியோன்னு நினச்சிட்டு விஜய் டக்குன்னு காவேரி தான் வைக்கிறான்னு நினச்சிட்டு நிமிர்ந்தே பார்க்காம இங்கே வெண்ணிலாவோட கையை அப்படியே டச் பண்ணிடுறாங்க. நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிமிர்ந்து பார்க்க இங்கே வெண்ணிலாவை பார்த்துட்டு அப்படியே கையை டக்குன்னு எடுத்துடுறாரு. எங்கே காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இந்த வெண்ணிலா வந்து அப்படியே ஜடம் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ராகினி உள்ளேருந்து வந்தவங்க காவேரி இப்போ தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெண்ணிலாவா அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு வந்தான்னு கேட்க, இல்லை நான் வேலையாக இருந்தேன், நான் தான் போட்டு கொடுத்தேன் அவகிட்ட, அவள் கொண்டுட்டு வந்து தந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது எதுக்கு நீங்கள்லாம் செய்கிறீங்க, ஒரு வார்த்தை காவேரி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது தானே, எதுக்காக அப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே டென்ஷன் ஆகி போய் விஜய் எப்படி உட்காந்துட்ருக்க உள்ள அங்கே வெளியே இருந்து வர்ற காவேரி என்னாச்சு ஏன் கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை சாப்பாடு கேட்டார் அதான் வெண்ணிலா போட்டுட்டு வந்து கொடுத்தா, அதுக்கு தான் உன் புருஷன் ரொம்பவே கத்திட்டு இருக்காருன்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி உள்ளே போய் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு ஒரு பிளேட்டில் கொண்டு வந்து அவங்க வந்து நிற்கிறாங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு, இங்கே வெண்ணிலாவுமே நின்றுட்டுருக்கா, காவேரி ராகினி ரெண்டு பேருமே நின்றுட்டுருக்காங்க. ஏன் அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, நீ போய் போட்டுட்டு வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி போய் மறுபடியும் ஒரு பிளேட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வர இங்கே காவேரி வந்து பிளேட்டை வந்து வைக்க அந்த வெண்ணிலா வச்ச பிளேட்டை அப்படியே தள்ளி விட்டுட்டு காவேரியோட சாப்பாடை எடுத்து இங்கே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. சாப்பிட ஆரம்பிக்கும் போது இங்கே காவேரி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு காவேரி உட்காரு நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டூலில் பிடிச்சி உட்காரையும் வச்சுறாரு. நீ காலையிலேருந்து சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே ராகினி பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கா, வெண்ணிலாவும் நின்றுட்டுருக்க. இங்கே ராகினி அப்படியே பார்த்துட்டு, ஏங்க இப்படிலாம் பண்ணாதீங்க வெண்ணிலா முன்னாடி, அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஞாபகம் வந்துட்டுருக்கிறதா வேற தெரியுது, அப்பப்போ தலையை பிடிச்சிட்டு உட்காந்துட்ருக்கா, அந்த டைமில் நீங்கள் காவேரியோட ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்ல, இதில் உனக்கு தேவையே இல்லை, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே உனக்கு மரியாதையே இல்லை, இவ்வளோ நாளாக உன்னை வாங்க போங்கன்னு தானே சொல்லிட்டு இருந்தேன், இவ்வளோ கேவலமாக உன்னை பேசும்போதே தெரியலை, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே காவேரியை பிடிச்சி நீ சாப்பிட்டியா இல்லையா, வர வர நீ ரொம்பவே ஒல்லியாக போயிட்டுருக்கன்னு சொல்லிட்டு காவேரிக்கும் சாப்பாடை உருட்டி ஊட்ட ஆரம்பிச்சிடுறாரு. காவேரி அப்படியே ராகினியை பார்த்து முறைச்சிட்டேன் இப்படியே வந்து பார்க்குறாங்க. இங்கே ராகினிக்கு எப்படி வயித்தெரிச்சல் தாங்க முடியலை. உடனே வெண்ணிலாவை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு நீ வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எவ்வளோ திமிரு வேணுக்குன்னே வெண்ணிலாவுக்கு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. வெண்ணிலாவுக்கு தேவையில்லாமல் பிளேட்டில் சாப்பாடை போட்டு நீ போய் வையின்னு சொன்னதும் இல்லாமல் இப்போ வந்து எப்படி சொல்லிகிட்டு இருக்கா பார்த்தியா, இவ்வளோ மாதிரி ஒரு விஷத்தை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் சாப்பாடை எடுத்து இங்கே காவேரியோட வாயில் ஊட்ட, சரி அது சாப்பாடு தானே, அதை நீங்கள் சாப்பிட்ருக்கலாம்ல, வெண்ணிலா மனசும் கஷ்டப்பட்டுருக்காதுலன்னு சொல்ல, இல்லை காவேரி இதையெல்லாம் ஆரம்பத்துலேயே வந்து இது பண்ணி விட்டுறணும், இல்லைன்னா தப்பாயிரும். நான் இப்போவே வந்து அவளுக்கு இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு வைவேன், அப்புறம் அவ்வளோதான், அவளுமே வந்து நான் என்னமோ அவளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன் மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவா. பரவாயில்ல, அந்த வெண்ணிலாவோட காதல் வந்து எனக்கு முடிஞ்சது முடிஞ்சது போனதாகவே இருக்கட்டும். அதே மாதிரி தான் வெண்ணிலாவோட வாழ்க்கையிலையும் என்னோடய சாப்டர் முடிஞ்சதாகவே இருக்கட்டும் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு இங்கே விஜய்.